நம்முடைய கஷ்ட காலத்துல நமக்கு உதவி செய்த ஒருத்தர் இடத்துல நாம என்றென்றைக்கும் நன்றி உணர்ச்சியோட இருக்கணும். அப்படி இல்லாம பணத்துக்காகவோ பதவிக்காகவோ அவர்களை அழிப்பேன் அப்படின்னு சூது செய்யறவங்களை பத்தி இரண்யன் தன்னுடைய தந்தையான சூரபத்மனிடம் ஒன்றொரு பயந்தனை உதவினோர் மனம் கன்றிட ஒருவினை கருதி செய்வரேல் புன்தொழில் அவருக்கு முன்புரிந்த நன்றியே கொன்றிடும் அல்லது குற்றம் வேண்டுமோ அப்படின்னு சொன்னதாக கந்த புராணத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள் செய்கிறார். இந்த வரங்களையெல்லாம் கொடுத்து உனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையே கொடுத்தது சிவபெருமான் தான். அவருடைய மகனாகிய முருகப்பெருமான் வந்திருக்கும் போது நீ ஓடோடி போய் அவரை பணிந்து நன்றி உணர்ச்சியோடு இருந்திருக்கணும். அப்படி இல்லாம அவரையே போரிட்டு அழிப்பேன்னு கிளம்பிய உன்னுடைய செயல் வந்து ஈனத்தனமானது, கேவலமானது. அதனால உன்னை கொல்றதுக்கு யமன்னு ஒருத்தர் தனியா வர வேண்டியது இல்லை, உன்னுடைய நன்றி மறந்த செயலே உன்னை கொன்றும் அப்படின்னு சொன்னதாக நமக்கு தெரிவிக்கிறார். நன்றி மறந்தவன் அழிந்து போவான் அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்தை சொன்ன கச்சியப்ப சிவாச்சாரியருடைய குருபூசை தினமான இன்று நாம நன்றி உணர்ச்சியோடு இருப்பதற்கு உறுதிமொழி ஏற்போம்.